ரஷ்யா உக்ரைன் இந்த யுத்தத்துல வடகொரியாவோட வீரர்கள் உள்ள வந்திருக்காங்க. ஆனா இந்த வடகொரியாவோட பன்னிரெண்டாயிரம் நபர்கள் உள்ள வந்தாலும் அவங்க எந்த இடத்துல இருக்காங்க? இது வரைக்கும் ரஷ்யாவுக்கு ஆதரவா இவங்க இந்த இடத்துல போட்டிட்டு இருக்காங்களா, இல்ல இந்த பன்னிரெண்டாயிரம் நபர்களோட நிலைமை என்னாச்சுன்றது இப்போ வரைக்கும் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருந்துட்டு இருக்கு. அதே டைம்ல இப்போ ஒரு மேஜரான அப்டேட் என்ன தெரியுமா? பால்டிக் கடல் பகுதியில நேரடியா ஜெர்மனியோட ஒரு ஆர்மி ஹெலிகாப்டர் மேல ரஷ்யாவோட கப்பற்படை கப்பல்ல இருந்து வார்னிங் பிளார்ஸ் ஆனது ஃபயர் பண்ணப்பட்டிருக்கு. இது கேட்கறதுக்கு ஒரு சிம்பிளான விஷயமா இருந்தாலும் இது ரொம்பவே ஒரு சீரியஸான எஸ்கலேஷன் நேட்டோ விசஸ் ரஷ்யான்ற பிரச்சனையில. அப்படி ஜெர்மனிக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் என்னதான் நடந்துட்டு இருக்கு, இதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. ஃப்ரண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா உக்ரைன் போர்ல பன்னிரெண்டாயிரம் வடகொரிய வீரர்கள் உள்ள வந்திருக்காங்க. இந்த பன்னிரெண்டாயிரம் நபர்கள்ல இரண்டாயிரம் நபர்களை ஏவியேஷன் இண்டஸ்ட்ரிக்காக ரஷ்யாவோட விமானப்படைக்கு பயன்படுத்துறதுக்காக ரஷ்யா பேக்கப் யூனிட்ஸா இப்ப பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, அப்ப பத்தாயிரம் நபர்களோட எண்ணிக்கை அது என்னாச்சு? இந்த பத்தாயிரம் நபர்களை ரஷ்யா என்னதான் பண்ணியிருக்காங்க? ஒருவேளை அவங்க ரஷ்யாவில இருந்து உக்ரைனுக்கு போயிட்டாங்களா, இல்ல ரஷ்யாவை விட்டு வடகொரியாவுக்கு போயிட்டாங்களான்ற அந்த ஒரு கேள்வி நமக்குள்ள அதிகமா இருந்துருந்துச்சு. இப்ப அதுக்கு உக்ரைனே பதில கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க எல்லாரையும் சின்ன சின்ன குழுக்களா பிரிச்சு ரஷ்ய வீரர்கள் இப்போ வரைக்கும் ரிசர்வ்ல தான் வச்சிருக்காங்க. இன்னும் நேரடியா உக்ரைனோட யுத்த களத்துக்கு இவங்க வரல. கர்ஸ்கில் இவங்களோட நடமாட்டம்ன்றது ஒரு சில இடங்கள்ல தெரிஞ்சாலும் நேரடியா இவங்க உக்ரைன் வீரர்களை எதிர்த்து இன்னமும் சண்டை போடல. ஆனா இதே நிலைமை ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. ரஷ்யாவோட வீரர்களை பொறுத்த வரைக்கும் வடகொரியா கிட்ட இருந்து இப்போதைக்கு லாஜிஸ்டிக் சப்ளைஸை மட்டும்தான் இவங்களுக்கு தேவையான உணவுகளை கொண்டு வந்து கொடுக்கறது, இவங்களுக்கு தேவையான ஆயுதங்களை கொண்டு வந்து கொடுக்கறதுன்னு இந்த மாதிரி லாஜிஸ்டிக் ரூட்ஸ்க்காக மட்டும்தான் இப்போ வரைக்கும் வடகொரியா வீரர்களை பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா இந்த நிலைமை எப்ப வேணா மாறலான்ற அந்த ஒரு தகவலை இன்னைக்கு உக்ரைனோட ஃபாரின் மினிஸ்ட்ரியே அவங்களோட அபிஷியல் அறிவிப்புல வெளியிட்டிருக்காங்க. ஸோ வடகொரியாவோட வீரர்கள் உள்ள வந்திருக்கிறது உக்ரைனுக்கு ஒரு பாதிப்பு தான். ஆனா இது வேற மாதிரி எப்படி எதிரொலிக்க ஆரம்பிச்சிருக்குன்னா, பல நாடுகளுக்கு நடுவுல இந்த செக்யூரிட்டி கூட்டமைப்புன்றது இப்ப நடந்துட்டு இருக்கு. இப்படி நடந்துட்டு இருக்க இந்த கூட்டமைப்புல ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டர் உக்ரைனை குற்றம் சாட்டுற விதமா, அது மட்டும் இல்லாம நேரடியா அமெரிக்காவை குறை சொல்ற மாதிரி பல நாடுகள் எல்லாம் சேர்ந்து ரஷ்யாவுக்கு எதிராக இந்த ரஷ்யா உக்ரைன் போரை எஸ்கலேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படி எஸ்கலேஷன் பண்றதுனால இது டேஞ்சரான கான்சிக்வன்சஸ் தான் ஏற்படுத்தும். மற்ற நாடுகளோட உதவின்றது இந்த உக்ரைனுக்கு குறையணும். அப்படி குறைஞ்சா மட்டும்தான் இந்த ரஷ்யா உக்ரைன் போர் நிற்கும்னு ஒரு வார்த்தையை சொல்லிடுறாரு. இதுக்கு அமெரிக்காவோட secretary of state Antony Blinken அவர்கள் ஒரு பதிலை கொடுக்கிறாரு. ஆனா ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டர் பேச ஆரம்பிச்சப்பவே உக்ரைன் டெலிகேஷன்ஸ் அந்த மீட்டிங்கை விட்டு வெளியில போயிட்டாங்க. இப்படி அமெரிக்காவோட secretary of state Antony Blinken அந்த ரிப்ளை கொடுக்கறதுக்கு முன்னாடி ரஷ்யாவோட டெலிகேட்ஸும் வந்து வெளியில போயிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல நேரடியாக அந்த ஃபேஸ் ஆஃப்ன்றது ஆன் ஃபீல்டும் சரி, இல்லை இந்த மாதிரி டிப்ளமேட்டிக் வேஸ்லையும் இந்த ரெண்டு நாடுகளுக்கும் பெருசாக நடக்க மாட்டேங்குது. இந்த ரெண்டு நாடுகளுமே நேரடியாக அந்த பிரச்சனைகளை பற்றி பேசினாங்கன்னா இந்த இந்த சச்சரவுகள் எல்லாம் எப்பயும் முடிஞ்சிருக்க வேண்டிய விஷயம். ஆண்டனி பிளிங்கன் அவரோட ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த இடத்துல எஸ்கலேஷன் பண்றது நாங்க கிடையாது, அதாவது அமெரிக்காவோ நேட்டோவோ கிடையாது, ரஷ்யா மட்டும்தான் இந்த இடத்துல எஸ்கலேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அவர் உதாரணமா ரெண்டு பாயிண்ட்ஸ் சொன்னார். என்ன தெரியுமா? பன்னிரெண்டாயிரம் வடகொரிய வீரர்களை கொண்டு வந்து நீங்க நிறுத்தி வச்சிருக்கீங்க, இது மேஜரான எஸ்கலேஷன் இல்லையா? அது மட்டும் இல்லாம மீடியம் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைலை கொண்டு வந்து நீங்க உக்ரைனுக்கு எதிராக ஃபயர் பண்றீங்க, இது மேஜரான எஸ்கலேஷன் இல்லையான்னு ரெண்டு வேலிடான பாயிண்ட்ஸ் கேட்டிருக்காரு. உண்மையிலேயே அவர் கேட்டிருக்கிறது நல்ல பாயிண்ட்ஸ் தான். ரஷ்யா வந்து இந்த மாதிரி பண்றதெல்லாம் தப்பு, மற்ற நாடோட வீரர்களை கொண்டு வந்து இவங்களோட நாட்டுக்குள்ள நிறுத்தி அதை உக்ரைனுக்கு எதிராக சண்டை போட சொல்றதெல்லாம் பெரிய தப்பு தான். ஆனா உக்ரைன் மட்டும் அதை பண்ணாம இருக்காங்களா? இல்லையே. உக்ரைனுக்குள்ள பிரிட்டனோட மர்சனரிஸ் இருக்காங்க, பிரான்ஸோட மர்சனரிஸ் இருக்காங்க, ஜெர்மனி, இன்னும் பல ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்காவோட மர்சனரிஸே உள்ள நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு கான்செப்ட் தான். என்ன, இவங்க நேரடியாக அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க, உக்ரைன் இந்த பக்கம் இல்லாமல் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரஷ்யா வந்து அவங்களோட மீடியம் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைலை ஃபயர் பண்ணதே ஒரு மேஜரான ஒரு குற்றச்சாட்டாக வச்சிருக்காரு. எதுக்காக ஃபயர் பண்ணாங்க? உக்ரைன் முதல் முறையாக ஏடிசிஎம்எஸ்ஸையும் ஸ்டாம் ஷேடோ மிசைல்ஸையும் ரஷ்யாவோட ஏர்பேஸுக்கு எதிராக பயன்படுத்தினதுனால தானே இவங்க ரெஸ்பான்ஸுக்கு அதை பண்ணாங்க. இதை உக்ரைன் பண்ணலன்னா ரஷ்யா இப்படி ஒரு ரெஸ்பான்ஸை கொடுக்கணுன்ற அந்த ஒரு அவசியமே கிடையாது. இவங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த ஒரு மிசைலை நம்ம ஃபயர் பண்ணாலும் அதனால மேஜரா இந்த யுத்தத்தோட போக்குன்றது மாறப்போறது கிடையாது. உக்ரைனோட தோல்வியோ வெற்றியோ அது இந்த இடத்துல எதுவும் மாறப்போறது கிடையாது. ஆனா இருந்தவங்க அதை ஃபயர் பண்ணது காரணம் இந்த யுத்தத்தை எஸ்கலேட் பண்ணணுன்ற அந்த ஒரு ரீசன் மட்டும்தான். ஸோ பண்றது எல்லாத்தையும் உக்ரைன் பண்ணிட்டு அதை பண்ண சொன்ன அமெரிக்கா இந்த இடத்துல உக்ரைனுக்கு சப்போர்ட்டா பேசுறது ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஸோ இப்போ ரஷ்யா விசஸ் ஜெர்மனி அந்த ஒரு பிரச்சனைக்கு வருவோம். பால்டிக் கடல் பகுதியில் நேட்டோவோட ஒரு முக்கியமான எக்ஸசைஸ்ன்றது ஒரு வாரமாக நடந்துட்டு இருக்கு. அதோட ஒரு பகுதியை தான் நம்ம ஒரு பதிவில் பார்த்துருப்போம். பி ஃபிஃப்டி டூ பாம்பஸ்ன்றது ஃபின்லாந்துக்கு பக்கத்தில், ரஷ்யாவோட பார்டருக்கு பக்கத்தில் அவங்களோட பாம்ஸை ட்ராப் பண்ணிட்டு போனாங்கன்னு. இதோட ஒரு பகுதியா பால்டிக் கடல் பகுதியில் ரோந்து பணியில ஈடுபட்டிருந்த ரஷ்யாவோட ஒரு போர்க்கப்பலை நோக்கி ஜெர்மனி அவங்களோட சர்வேலன்ஸ் பணிகளுக்காக திரும்பி இருக்காங்க. இப்படி திரும்பின அந்த சமயத்துல வார்னிங் ஷாட்ஸை ஃபயர் பண்ற விதமா சிக்னல் அம்யூனிஷன்ஸ்னு சொல்லுவாங்க, இல்லைனா இது எமர்ஜென்சி அம்யூனிஷன் ஃபிளார்ஸ்னு கூட சொல்லுவாங்க. அதை ரஷ்யாவோட போர்க்கப்பலானது ஃபயர் பண்ணியிருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் இந்த இன்சிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜெர்மனியோட ஃபாரின் மினிஸ்ட்ரியும் இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஜெர்மனியோட பல பத்திரிகைகளும் இந்த ஒரு செய்தியை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது இப்போதான் முதல் முறையாக நடக்குதா? இதுதான் வந்து ரஷ்யாவுக்கும் ஜெர்மனிக்கும் நடுவில் மேஜரான ஒரு எஸ்கலேஷனோட ஒரு முதல் பகுதியான்னு பார்த்தோன்னா, இது வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட முடிய போகுது. நம்ம இப்போ டிசம்பர் மாசத்துல இருந்துட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மொத்தமாக முடிஞ்சிடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் இது வரைக்கும் முப்பத்தி ஆறு இன்சிடென்ட்ஸ் பால்டிக் கடல் பகுதிகளில் மட்டும் நேட்டோ நாடுகள் ஒட்டுமொத்தமாக நேட்டோவில் இருக்க ஏதாச்சும் ஒரு நாட்டை ரஷ்யாவோட போர்க்கப்பல்கள் இடைமறிக்கிறது, நேட்டோவோட நாடுகளோட சேர்ந்த ஏதாச்சும் ஒரு விமானப்படை விமானத்தை ரஷ்யா இடைமறிக்கிறதுன்னு முப்பத்தி ஆறுக்கும் அதிகமான வைலேஷன் இந்த இடத்துல வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இதுல மேஜரா எனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்ன தெரியுமா?
ஒரு நாடு எல்லாரையும் வந்து இன்டர்செப்ட் பண்றாங்க, இல்லை ஒரு நாடு வந்து எல்லாரையும் அச்சுறுத்துற மாதிரி பல தகவல்களை இந்த இடத்துல பல சம்பவங்களை பண்றதா சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே ஒரு நாடு இவங்க எல்லாரையும் பண்றாங்களா, இல்லை இந்த ஒட்டுமொத்தமா நேட்டோல இருக்கக்கூடிய முப்பது நாடுகளை சேர்ந்து வச்சு இந்த ஒரு நாடை இந்த இடத்துல பயமுறுத்தலாங்கன்றது மட்டும்தான் இந்த இடத்துல தெளிவா தெரியக்கூடிய விஷயமா இருக்கு. ஸோ இப்போ ஜெர்மனியோட அந்த ஹெலிகாப்டர்ன்றது ரஷ்யாவோட வார்னிங் ஷாட்ஸுக்கு உள்ள வந்திருக்கு. இது எதை குறிக்கும் அப்படின்னா, ரஷ்யாவுக்கும் ஜெர்மனிக்கு நடுவில் இந்த பிரச்சனையானது அதிகமாகதா பார்த்தோம்னா, பொதுவாகவே கப்பல்களா இருக்கட்டும் இல்லை விமானங்களா இருக்கட்டும், இது எதிரிகள் கிட்ட இருந்து தப்பிக்கணும்னாலும் இந்த ஃபிளார்ஸை தான் பயன்படுத்துவாங்க. ஏன்னா ஹீட் சீக்கிங் மிசைல் கிட்ட இருந்து இவங்க தப்பிக்கணும்னா, வெப்பத்தை மட்டுமே துல்லியமா வச்சு வரக்கூடிய அந்த ஏவுகணைகள் கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா அதை வழி திருப்புறதுக்காக இல்லை திசை மாறுறது வைக்கிறதுக்காக இந்த மாதிரி இந்த ஃபிளார்ஸ், ஃபிளார்ஸ்னா என்ன தெரியல, அந்த தீப்பிழம்புகளை வெளியிடுறது, அந்த மாதிரி ஒரு மெக்கானிசம்ல இவங்க பண்ணுவாங்க. ஆனா இதுலயும் ரெண்டு வகையானது இருக்கு. ஒன்னு டிஃபென்சிவ் ஃபிளார்ஸ், இன்னொன்னு எமர்ஜென்சி ஃபிளார்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ரெட் ஃபிளார்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு ஆபத்தான காலகட்டம் இல்லை எதிரி நாடுகளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வார்னிங் கொடுக்கணும். இன்னும் ரெண்டு தரப்பும் வந்து மோதிக்கல, ஆனால் மோதிக்கிறதுக்கு முன்னாடி என்ன நீ அடிச்சீங்கன்னா இந்த மாதிரி உனக்கு மேஜரான கான்சிக்வன்சஸ் ஏற்படும், ஒரு ஒரு முழு நேர போரை என் நாடு உன் மேலே தொடுக்கிறது கூட நாங்கள் தயாராக இருக்கோன்ற அந்த ஒரு குறியீடுகளை கொடுக்கறதுக்காக தான் இந்த ரெட் ஃபிளார்ஸ்ன்ற அந்த ஒரு கான்செப்டை வச்சிருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஃபிளார்ஸை இப்போ நேரடியாக ஜெர்மனியோட விமானப்படைக்கு எதிராக ரஷ்யாவால் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது நேட்டோவோட செக்யூரிட்டி கன்சர்னை அதிகமாக்கியிருக்குன்னு ஜெர்மனி அவங்களோட தகவலில் சொல்லியிருக்காங்க. ஸோ நேட்டோ விசஸ் ரஷ்யா இந்த கான்செப்ட் வந்து நம்ம ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு இருக்கோம். இது வந்து ரொம்ப எப்போ நடக்கும் எப்போ நடக்கும்ன்ற மாதிரி பேசிட்டு இருக்கோம். இதே மாதிரி எல்லாம் போயிட்டு இருந்துச்சுன்னா கூடிய சீக்கிரத்தில் இது எல்லாமே நடக்கும். இதுக்கு நடுவில் போலாந்து, யூரோப்பியன் யூனியன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. ஒரு ஐம்பது பில்லியன் யூஎஸ் டாலர் மதிப்பில் ஒரு எய்ட் பேக்கேஜ்ன்றது உக்ரைனுக்கு கொடுக்கப்பட போறதா சமீபத்தில் ஒரு அறிவிப்பானது வெளியில வந்துச்சு. ஆனால் இதுக்கு அமெரிக்கா வந்து பெருசாக எதுவும் இன்ட்ரெஸ்ட் காட்டல. அதுக்கு போலாந்து என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனுக்கு அந்த ஃபிஃப்டி பில்லியன் பேக்கேஜ்ன்றது கொடுக்கப்பட்டே ஆகணும். அப்படி கொடுக்கப்படலை, அமெரிக்கா இதுல இருந்து பின்வாங்குறாங்கன்ற அந்த ஒரு தகவல் எங்களுக்கு தெரிஞ்சது, இல்லை அது சம்மந்தப்பட்ட செய்திகள் ஏதாச்சும் வந்ததுன்னா யூரோப்பியன் யூனியனை வச்சு எங்களால் அந்த உதவிகளை பண்ண முடியும். இந்த போலாந்துக்கு ரஷ்யா மேலே என்ன வன்மம்னே தெரியல. எப்பெல்லாம் வந்து ரஷ்யாவுக்கு ஒரு மேஜரான ஒரு ப்ளோவை ஏற்படுத்தணும், இல்லை மேஜரான ஒரு பிளாக்கேடை ரஷ்யா மேலே போடணும்னு மற்ற நாடுகள் முயற்சி பண்ணுறாங்களோ அப்போ முன்னாடி நிற்கிறது நம்ம தலைவன் தான். எப்படியாச்சும் ரஷ்யா இந்த இடத்துல அடிச்சிடணுன்றதுல போலாந்து ரொம்ப குறியா இருக்காங்க. அதுக்கு உக்ரைனை விட்டுட்டு போலாந்துல நேராக சண்டைக்கு போயிருக்கணும். இன்னொரு கா காமெடியான விஷயம் என்ன தெரியுமா, இந்த ஐம்பது பில்லியன் லோனை கொடுக்குறாங்கல்ல, இந்த ஐம்பது பில்லியன் லோனை கொடுத்துட்டு அதுக்கு ஈடா இவங்க எதை தெரியுமா கேட்குறாங்க, ஒரு முந்நூறு பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ், ஒன்று இல்லை ரெண்டு இல்லை முந்நூறு பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் மதிப்பிலான ரஷ்யாவோட பொருட்கள், ரஷ்யாவோட கட்டிடங்களாக இருக்கட்டும், இல்லை ரஷ்யாவோட அசையும் அசையா சொத்துக்கள்ன்றது படகுகள், விமானங்கள் எல்லாமே நேட்டோ நாடுகளில் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கு. இதோட எஸ்டிமேட்டட் காஸ்ட்ன்றது முந்நூறு பில்லியனுக்கும் அதிகம். இதை செக்யூரிட்டி கேரண்டியாக வச்சுக்கிட்டு, இல்லைனா அதை அந்த நாடுகள் வேற யாருக்காச்சும் வித்துட்டு அதுல வரக்கூடிய காஸ்ட்டை வச்சு இந்த ஐம்பது பில்லியன் லோனை அடைக்கிறதா பேசிட்டு இருக்காங்க. யார் வீட்டு காசுக்கு யார் யார் சொந்தம் கொண்டாடுறது? இப்போ அந்த முந்நூறு பில்லியன் புரியுதா? சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற கதை தான். இந்த ஐம்பது பில்லியனை கொடுத்து எப்படியாச்சும் அந்த முந்நூறு பில்லியன் டாலர் மதிப்பிலான பொருட்களை இந்த நாடுகள் அவங்களுக்குள்ள பங்கு போட்டுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இது இப்போதைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி ரஷ்யா இதை பத்தி பல இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. நீ இதை பண்ணினா இதை தொட்டா நீ கெட்டன்ற மாதிரி. இப்போ வரைக்கும் அதை பத்தி எந்த ஒரு மேஜரான முடிவுகளையும் இந்த நாடுகளை ரஷ்யா எடுக்க விடலை. அதுவே தான் இதுக்கப்புறமும் தொடரும்ன்றதை நம்ம நம்பலாம். அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.